ஃபாரின்லேருந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஃபண்டு நிறையா வந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது மதம் மாற்றத்துக்காக நிறைய ஃபண்டு வரும். அதில் விஜய்க்கு அதிகமாகவே வருது. அதாவது இதை வந்து மக்களுக்கு கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டாருங்க. அதை யாருக்கு செலவு பண்ணாதீங்களா? இந்த கீர்த்தி சுரேஷு, இந்த திரிஷா, இந்த மாதிரி நடிகைகள் தான் அவர் செலவு பண்ணுவார் அப்படின்ட்டு நக்கீரன் பிரகாஷ் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது உண்மையிலேயே இப்படி ஒரு ஃபண்டு வருதா என்னங்கிறது யாருக்குமே வந்து பெருசாக தெரியல. அதுக்கு அடுத்தது திரிஷாவுக்கும் இவங்களுக்கு நம்ம அந்த நடிகைகளுக்கு தான் அவர் செலவு பண்ணுறாரு அப்படின்னு எந்த ஆதாரத்தில் சொல்கிறாருன்னு தெரியல. இதெல்லாம் வந்து எப்படின்னா திமுகவை நேரடியாக வந்து விமர்சிக்கிறதுல நம்ம விஜய் வந்து அதிகமாக இப்போ கவனம் செலுத்துகிறாரு. அதை வந்து திமுக நேரடியாக வந்து விமர்சனம் பண்ணுறதில்ல. அவங்க வந்து சாடமாடையாக தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நக்கீரன் பிரகாஷ், இந்த நம்ம செந்தில்வேல், நம்ம சுமன் கவி, இந்த பத்திரிக்கையாளர் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் தூண்டி விட்டு அவங்க எப்பயுமே அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க, தூண்டி விடுறதுலாம் இல்லை. அதில் யார் அதிகமாக கூவுறது அப்படிங்கிறது அங்கே போட்டியாகவே இருக்கும். அந்தளவு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து விஜய் தாக்குவாங்க. இப்போ அதை மாதிரி தான் இது அவதூறாக தாக்குறாரா இல்லை உண்மையில் ஆதாரம் இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. போக போகத்தான் இதோட வீரியம் நம்மளுக்கு புரிய வரும்.